ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பரிசுத்த மார்க்கு ஐந்து பதினைந்து. லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு பயந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முதல் இருபது வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இங்கே பிசாசு பிடித்திருந்த அந்த லேகியோன் என்பவனை குறித்ததான வரலாற்றை நாம் இங்கே பார்க்கின்றோம். அவனுடைய பழைய வாழ்க்கை இப்பொழுது புதிய வாழ்க்கை. பழைய வாழ்க்கை அவனுடைய வாசஸ்தலமானது கல்லறையில் இருந்தது. இப்பொழுது ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கிறதை பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் நேசர் இயேசுவினுடைய அழகு என்னிலே வருகின்ற பொழுது அலங்காரமற்ற என்னுடைய வாழ்க்கை, அலங்கோலமான என்னுடைய வாழ்க்கை, நெறிகெட்டு போன என்னுடைய வாழ்க்கை, முறை தவறி போன என்னுடைய வாழ்க்கை அழகுபடுத்த உட்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. அதைத்தான் நாம் இங்கே பார்க்கின்றோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அழகு என்னிலே தேவனுக்கு பயப்படுகிற பயத்தின் மூலமாய் வெளிப்படுத்தப்பட வேண்டும். தேவனுடைய திவ்ய சிந்தனைகள், திவ்ய சுபாவங்களை மூலமாய் நான் என்னுடைய நேசரின் அழகை நான் வெளிப்படுத்த வேண்டும். என் நேசர் விரும்புகிற அந்த பரிசுத்தத்தின் மூலமாக அந்த அழகை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தியானித்தோம். இன்று அவர் கொடுக்கிற வஸ்திரங்களின் வழியாக, அதாவது ஆவிக்குரிய வஸ்திரங்களை என் ஆண்டவர் எனக்கு அணிவிக்கிறவராக இருக்கிறார். அந்த வஸ்திரங்களை நான் அணிந்திருந்தால் மாத்திரமே நான் அழகூட்டப்படுகிறவனாய் காணப்படுவேன். என் ஆண்டவர் கொடுக்கிற அந்த வஸ்திரங்கள் இல்லை என்றால் நான் உலக பிரகாரமாக செய்கின்ற எத்தனை மேன்மையான காரியங்களாக இருந்தாலும் அவைகள் அலங்காரமான உடைகள் அல்ல, என் ஆண்டவரை வெளிப்படுத்துகிற அலங்கார வஸ்திரங்கள் அல்ல, அவை அழிவை கொண்டு வரக்கூடிய அலங்கோலமான வஸ்திரங்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார், மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தந்தார்.
நாம் இதை வாசிக்கின்ற பொழுது மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக என்பது மூல பாஷையிலே மணவாளன் ஒரு ஆசாரியனைப் போல தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக என்றே கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த வசனத்தின் தொடர்ச்சியானது மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதுக்கு ஒப்பாக அவர் எனக்கு நகைகளை அணிவித்தார் என்று கூறாமல் அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தந்தார் என்று அந்த வாக்கியமானது முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், எதற்கு முக்கியத்துவம் என்பதை என் ஆண்டவர் அங்கே விளக்குகிறதை பார்க்கலாம். என் ஆண்டவர் கொடுக்கிற வஸ்திரம் என் ஆண்டவரை, ஆண்டவரின் மேன்மையை, மேன்மையான அழகை என்னிலே வெளிப்படுத்துவதற்கு அது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இந்த வஸ்திரம் இல்லாமல் நீங்களும் நானும் ஆண்டவருடைய அழகை எந்த ரூபத்திலே நாம் வெளிப்படுத்த முடியாது. அது மாத்திரமல்ல, நாம் அலங்கோலமாகத்தான் இருப்போம், பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம், பரிதாபத்திற்குரியவர்களாக நாம் இருப்போம். ஆம், இந்த வஸ்திரம் என்னிலே உன்னிலே காணப்படுகிறதா? அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை என் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரே, நீதியின் சால்வை எனக்கு கொடுத்திருக்கிறாரே, துதியின் உடைகளை எனக்கு கொடுத்திருக்கிறாரே, இவைகளெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ வஸ்திரம் தரித்தவனாக இருக்கிறாயா? வஸ்திரம் இல்லாதவனாக இருக்கிறாயா? வஸ்திரம் இல்லாதவனுடைய வாழ்க்கை அவனுக்கு மாத்திரமல்ல, அவனை சார்ந்த சமுதாயத்திற்கும் கேடுண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், இதைத்தான் லேகியோனுடைய காரியத்திலே பார்க்கிறோம். அவன் கல்லறையிலே குடியிருந்தான், ஆடை அணிகலன் இல்லாமல் அவன் இருந்தான், மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தான், மற்றவர்களை திகைக்கச் செய்கிறவனாக இருந்தான், மற்றவர்களுக்கு கலக்கத்தை கொடுக்கிறவனாக இருந்தான். ஆனால் இன்று தேவன் அவனுக்கு ஆடை அணிவித்து அவனை அமரச் செய்திருக்கிறார். அவன் வஸ்திரம் தரித்திருந்தான். அவனுக்கு யார் வஸ்திரம் கொண்டு கொடுத்திருப்பார்கள்? என் ஆண்டவர் தன்னுடைய மேலாடை அவனுக்கு அங்கே அணிவித்திருக்கிறார். என்ன மேன்மையான காரியம்! உனக்காக, எனக்காக, உன்னுடைய என்னுடைய நிர்வாணம் தெரியக்கூடாது என்பதற்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டி அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே சம்பாதித்து நெய்து கொடுத்த அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உனக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நீ அதை அணிந்திருக்கிறாயா? அந்த ஆடையை நீ அணிந்திருக்கிறாயா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இல்லை என்றால் இன்றைய ஆண்டவரிடமாய் ஓடி, ஆண்டவரே, உம்முடைய அழகை வெளிப்படுத்த முடியவில்லை, பூரண அந்த அழகுள்ள எங்கள் தேவனை வெளிப்படுத்த முடியாத நிர்பந்தமான பாவியாக நான் இருக்கிறேன்.
என்று அவரிடமாய் நாம் கிட்டிச் சேர்கின்ற பொழுது அவர் நமக்கு வஸ்திரம் தரிக்கிறவராக இருக்கிறார். இதைத்தான் இளைய குமாரனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். தகப்பனோடு இருந்தான், அழகுக்குரியவன். அவன் வாழ்ந்த மாளிகை வைர மாளிகை. பசியற்றவனாக அவன் இருந்தான், எல்லாம் உடையவனாக இருந்தான். தகப்பனுடைய பிரசன்னம் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் இருந்தது. ஆனால் என்று தகப்பனுடைய பிரசன்னத்தை அவன் உதறி தள்ளிவிட்டு அவன் தூர தேசத்திற்கு சென்றானோ எல்லாவற்றையும் தூரமாக்கிவிட்டான். தகப்பனுடைய பிரசன்னம் தூரமானது, தகப்பனுடைய அன்பு புறக்கணிக்கப்பட்டதாக இருக்கிறது, தகப்பனுடைய ஆலோசனை புறக்கணிக்கப்பட்டதாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு கிடைத்ததெல்லாம் அவமானம், அசுத்தம், ஆடையற்ற வாழ்க்கை, அரை நிர்வாணமான ஒரு வாழ்க்கை, பன்றியோடு வாசம் பண்ணுகின்ற கேவலமான இழிவான ஒரு வாழ்க்கை, இதுதான் கிடைத்தது. அழகானவன், நேர்த்தியானவன், யூத குலமகன், தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்க வேண்டியவன் இன்று பன்றியோடு பன்றியாக நின்று கொண்டிருக்கிறார். எல்லா அழகையும் இழந்து விட்டான், எல்லா மேன்மையும் இழந்து விட்டான். தீர்மானிக்கிறான், என் தகப்பனுடைய வீட்டிற்கு போவேன், அவருடைய குமாரனாக அல்ல, அவருடைய வேலைக்காரர்கள் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்பேன் என்று சொல்லி தீர்மானித்தவன் தீர்மானத்தோடு நின்று விடாமல் எழுந்து வருகிறான். அவனுக்கு கிடைத்த மேன்மை என்ன? இவனுக்கு ஆடை அணியுங்கள், இவனுக்கு விலை உயர்ந்த வஸ்திரங்களை அணிவியுங்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, அந்த விலையுயர்ந்த வஸ்திரம் முன்னிலை இருக்கின்ற பொழுது மாத்திரமே உன் அழகை வெளிப்படுத்த முடியும். உன் நேசரின் அழகு அதிலே தென்படும். உன் நேசரின் அழகை நீ வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்க முடியும். ஆம், உன் ஆண்டவரிடமாய் ஓடிவா. ஒருவேளை நீ அலங்கார வஸ்திரத்தை, அலங்காரத்தையும் அழகையும் இழந்தவனாக இந்த நாளிலே நீ இருக்கலாம். ஆண்டவருடைய அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை, நீதியின் சால்வையும் அணிந்திருந்த நீ இன்று கவலையினமாய் புத்தியினமாய் ஒருவேளை உன்னுடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ இழந்தவனாக இருக்கலாம். நீதியின் சால்வையை நீ தொலைத்து போட்டவனாக இருக்கலாம். ஆண்டவர் உன்னை மறுபடியுமாய் உடுத்தும்படியாய் விரும்புகிறார். ஆகையினாலே ஒரு நிர்வாணம் காணப்படாதபடி நீ வெண் வெண் வஸ்திரத்தை என்னிடத்தில் வாங்கிக்கொள் என்று சொல்லி லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். நீ எல்லாம் உடையவன் என்று சொல்லியிருக்கிறாய், ஆனால் நீ நிர்வாணியாய் இருக்கிறாய். என்னிடத்தில் வெண் வஸ்திரத்தை வாங்கிக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்று அந்த வெண் வஸ்திரத்தை திரும்பவுமாய் பெற்றுக்கொள்ள அவரிடமாய் ஓடி வருவோம், அவரிடமாய் ஓடி வருவோம். ரட்சிப்பின் வஸ்திரங்களையும் நீதியின் வஸ்திரங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு தேவை பிள்ளையும் ரட்சிப்பின் ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு காரியத்திலே தாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் அனுபவங்களை காத்து கொள்ள வேண்டும். ரோமர் ஒன்று பதினேழிலே கூறப்பட்டிருக்கிறது போல, விசுவாசத்திலிருந்து விசுவாசத்திற்கு கடந்து செல்வதின் மூலம் தேவ நீதியின் படிகளில் கடந்து சென்று முடிவில் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பது எட்டிலே குறிப்பிடப்பட்டிருப்பதைப் போல, மணவாட்டியின் வஸ்திரத்தை தரித்து கொள்வதற்கு நீங்களும் நானும் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தைந்து சொல்கிறது, அதற்காக அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது என்று கூறப்பட்டிருப்பது போல, பலவிதமான சோதனைகளின் மத்தியிலும் தேவன் நமக்கு தந்திருக்கிற ரட்சிப்பின் அனுபவங்களை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நாம் அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் அணிந்திருக்கின்ற பொழுது உட்கார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, சமாதானமுள்ள ஒரு வாழ்க்கை உனக்கும் எனக்கும் உண்டு. புத்தி தெளிந்த ஒரு வாழ்க்கை உனக்கும் எனக்கு உண்டு என்பது சொல்லப்படும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்று ஒருவேளை என்ன செய்வது என்று திகைத்தவர்களாக புத்தியற்றவர்களைப் போல நாம் காணப்படுகிறோமோ, செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து கொண்டிருக்கிறோமோ, நாம் உட்கார்ந்து அமைதியாய் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்வதற்கு பதிலாக நாம் அலைகடலை போல நுரை தள்ளுகிற கடலை போல சமாதானமற்றவர்களாக நாம் காணப்படுகிறோமோ, பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீ தேவனுடைய அழகை வெளிப்படுத்த வேண்டிய தேவ பிள்ளை. தேவன் கொடுக்கிற அந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை, வெண் வஸ்திரம் உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்தாரே, அதை நீ பற்றி கொண்டிருக்கிறாயா? இல்லை என்றால் அதை விட்டுவிட்டாயா? விட்டுவிட்டாய் என்றால் இன்றே அவரிடமாய் திரும்பு. ஆண்டவரே, விழுந்து போன அந்த வாழ்விலிருந்து என்னை எடுத்து மறுபடியும் ஒரு விசை என்னை நீர் புதுப்பிக்க மாட்டீரோ, என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று அவரிடத்திலே கேள். அவர் வஸ்திரத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். என்னிடத்திலே பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள, அதை அணிந்து என் நேசரின் மேலான அழகை வெளிப்படுத்துகின்ற பிள்ளையாய் காணப்பட ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரிடத்திலே கேள். எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்கு ஏற்பாடு செய்த அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்திற்காக, நீதியின் சால்வைக்காக, துதியின் உடைக்காக, அந்த வெண் வஸ்திரத்திற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அதை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். உம்முடைய அழகை வெளிப்படுத்த முடியவில்லை அப்பா. உம்முடைய பூரண அழகை என் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி நான் அழகுடையவனாய் காணப்பட ஒரு விசை உம்முடைய பாதத்திலே ஓடி வருகிறேன். இழந்து போன அந்த வஸ்திரத்தை எனக்கு உடுத்தும். நீதியின் சால்வை அணிந்தவனாக, துதியின் உடையை உடுத்தினவனாக உம்மை உம்முடைய அழகை வெளிப்படுத்த பலன் தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.